ஹலோ, அவள் ஒரு தொடர்கதை இல்லை, அண்ணன் ஒரு தொடர்கதை, கண்ணீர் தொடர்கதை. ம் வீடியோ மூணு, வீடியோ ரெண்டு எங்கன்னு கேட்குறீங்களா? யோ, இதுக்கு முன்னால் உள்ள இதை என்ன அது வீடியோ? சரி, ஸோ இப்படி ரொம்ப ஆமாம், கல்யாணம் பதினாறு வயதுலேயே கட்டிக்கிட்டு இருக்கிறார். பதினாறு வயதுலேயே, பதினாறு, ஆமாம். மஞ்சள் குளிச்சி அல்லா அப்படி தான் தொடங்கியிருக்கு வாழ்க்கை. ஆனால் முப்பத்தி ஏழு வயசுல தாங்க மொதல் குழந்தை பிறந்துக்குது. ஆமாம், கோயில் கோயிலாக போயிருக்காரு, சாமி கேட்டிருக்காரு, குழந்தை கொடு குழந்தை கொடு குழந்தை கொடுன்னு. ஒரு நாள் கோபத்தில் இவர் வந்து இந்த ப பித்தளை பாத்திரத்துக்கெலாம் வந்து பாலிஷ் பண்ணுறவருங்க. பித்தளை பாத்திரம் இருக்குல்ல, பாலிஷ் பண்ண அந்த தான் அவருடைய வேலை. ஒரு நாள் கோபத்தில் சாமி மண்டை மேலே இருந்த பெல்லை எடுத்துன்னு போய் பாலிஷ் பண்ணி கொண்டு வந்து அங்கேயே வச்சிடலான்னு நினச்சாரா? அப்போ பார்த்து பெல்லு திருடுறதுக்கு ஒரு நாலு பேர் அங்கே நிற்கிறோம். டாய், பெல்லு திருடுறதுக்கு நாங்கள் இருக்கும்போது நீ போடுறா திருட்டு பயலை திருடலாம் அண்ணன், நம்ம எல்லாருமே திருட்டு பயலுக்கு தான் அண்ணன், பெல்லை நீங்களே எடுத்துன்னு போங்கன்னு விட்டுட்டு ஓடி போயிட்டார். எங்கே அடிப்பானுங்கல்ல, அதுக்கு தான் அட்டு வீடு பேசுகிறேன்.